ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோஹிட்டோட பிறந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து விஷ் மட்டும் பண்ணாமல் நமக்கு நிறைய வேலை இருக்குது ரோஹித் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு வந்து ஐபிஎல் அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை மற்றும் ஆர்சிபி ரெண்டு டீம்ஸுமே வந்து டம்மியாக தான் வந்திருக்காங்க. 10வது இடத்துல ஆர்சிபியும் 9வது இடத்துல வந்து மும்பையும் இருக்காங்க. இவங்க ரெண்டு அணிகளும் வந்து பிளே ஆஃப் போகிறது அப்படிங்கிறது இப்போதைக்கு அஃபிஷியலாக வந்து அவங்க எலிமினேட் வந்து ஆகலை. பட் இருந்தாலும் பிளே ஆஃப் போகிறது அப்படிங்கிறது கஷ்டம். முதல் ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் கேகேஆர் அடுத்தடுத்த போட்டிகளை வந்து தொடர்ந்து சிறப்பாக ஆடி ஜெயிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் மும்பைக்கும் ஆர்சிபிக்கும் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பல அணிகளை தாண்டி இவங்க வந்து கடைசியில் இருக்காங்க. ஸோ இவங்க வந்தாங்க அப்படின்னா அது வரலாற்றில் பெரிய ஒரு விஷயமா வந்திருக்கும். பட் வருவதற்கான வாய்ப்பு 99% வந்து கம்மி. அந்த மாதிரி சூழலில் தான் rohit sharma அவருடைய 37வது பிறந்த நாளை வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருக்காரு. அப்போ வந்து virat kohli பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ கால் மூலமாக ரோஹித் கிட்ட வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. வாழ்த்து சொன்னதோட மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய வேலை இருக்குது rohit sharma, இந்த மாதிரி T20 world கப்பை நம்ம வந்து விட்டுறக்கூடாது, கண்டிப்பாக வந்து கப்பு வாங்கி கொடுத்தே வந்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஐபிஎல் நடந்துட்டு இருக்க இந்த சமயத்தில் T20 உலகக்கோப்பை பற்றி பார்த்தீங்கன்னா virat kohli யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது சம்மந்தமாக ரோஹித் கூடயும் வந்து நமக்கு நிறைய வேலை இருக்குது, இந்த மாதிரி நம்ம வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி Kohli வந்து பேசியிருக்காரு. நன்றி.